வைகுண்டப்பதி தன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோரிலகுமணன். வைகுண்டப்பதி தன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோரிலகுமணன். கீதை சொன்ன கண்ணனுக்கு பலராமன், கீதை சொன்ன கண்ணனுக்கு பலராமன், எங்கள் கோதைக்கும் மன்னனான ராமானுஜன், கோதைக்கும் மன்னனான ராமானுஜன்.
ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன்.
வைகுண்டபதி தன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோரிலகுமணன். திருப்பெரும்பூதூரில் அவதரித்தான், திருக்கச்சி மாநகரில் சேவை செய்தான். திருப்பெரும்பூதூரில் அவதரித்தான், திருக்கச்சி மாநகரில் சேவை செய்தான். திருவரங்க செல்வமுற்றும் திருத்தி வைத்தான், திருமலையப்பனுக்கும் சங்காழி அளித்தான். ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் ராமானுஜன். வைகுண்டபதி தன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோரிலகுமணன்.
பாத்திரஞான வைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் லக்ஷ்மீநாதமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே யோனிச்சபச்சபதாம்புஜருக்மருக்ம மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளர் நின்னாய் அந்தியம்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய்.
ஞானவைராக்கியபூஷணம் ஸ்ரீமத்வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்ததேசிகம். நாதயாம் மனமத்தியமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோனித்யவஸ்தவிதாமுஜருக்மருக்ம
இந்திரனோடு பிரம்மன் ஈசன் இமயவரெல்லாம் மந்திரமா மலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றாய். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளர் நின்னாய் அந்தியம்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய். கள்ளமரத.
சீலமிக்க சீடர்கள் துணை கொண்டு ஞாலத்தில் வைணவத்தை நிலைநாட்டினார். சீலமிக்க சீடர்கள் துணை கொண்டு ஞாலத்தில் வைணவத்தை நிலைநாட்டினார். நாரணனின் மறைபொருளை நாடறிய நானிலத்தோர் முன்னிலையில் உரைத்திட்டான்.
ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன்.
வைகுண்டபதி தன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோரிலகுமணன். செல்வ பிள்ளை தந்தை இவன், செல்வ திருமகள் அண்ணன் இவன். செல்வ பிள்ளைக்கோர் தந்தை இவன், செல்வ திருமகள் அண்ணன் இவன்.
குடி நம்பிக்கோர் குருவானவன் எங்கள் பெரும்புதூர் வாழ்கின்ற யதிராஜன்.
ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன்.
வைகுண்டபதி தன்னில் அதிசேஷன் வைதேகி ராமனுக்கோர் இலக்குமணன். கீதை சொன்ன கண்ணனுக்கு பலராமன், கீதை சொன்ன கண்ணனுக்கு பலராமன் எங்கள் கோதைக்கும் மன்னனான ராமானுஜன், கோதைக்கும் மன்னனான ராமானுஜன்.
ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன்.
வைகுண்டபதி தன்னில் ஆதிசேஷன் வைதேகி ராமனுக்கோர் இலக்குமணன்.
ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன்.
ராமானுஜன் எங்கள் ராமானுஜன், ராமானுஜன் எங்கள் ராமானுஜன்.
ஓதமர் செல்வ கொழுந்து உணர்திருவெள்ளரையானை மாதற்குயர்ந்த சோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ள வல்ல கொல்லலையாத்து. ஓதமர் செல்வ கொழுந்து உணர்திருவெள்ளரையானை மாதற்குயர்ந்த சோதை மகன் தன்னை காப்பிட்ட மாற்றம் வேத பயன் கொள்ள வல்ல கொள்ள வல்ல பத்தருளால் வினை போமே.
வணக்கம் வணக்கம்.
கருளப்பாடு அருளப்பாடு ஸ்ரீமத் வேதமார்க்க பிரதிஷ்டாபனாச்சாரிய உபய வேதாந்தாச்சாரிய ஸ்ரீ பகவத் ராமானுஜ சித்தாந்த நித்தாரண சார்வபௌம தூப்புல் வேதாந்த தேசிகன் அருளப்பாடு நம் கண்டாவதார வையவம் பொய்கபூதம் பேயாழ்வார் வைஷிகர்கான் மகிழ்மாறன் மதுரை கவிகள் பொயில் புகழ் பூஷிகர்கான் விஷ்ணு சித்தன் ஓங்கோதை தொண்டரடை பொடிவானாழ்வார்.
ஐயரகலியன் எதிராசர் தம்மோடு ஆயிரவர் ஓருவர் அவர்தை நாலாயிரமும் அடியாங்கள் வாழ்வென்று.
வையவகம் பொய்கபூதம் பேயாழ்வார் வைஷிகர்கான் மகிழ்மாறன் மதுர கவிகள் பொயில் புகழ் பூஷிகர்கான் விஷ்ணு சித்தன் பூங்கோதை தொண்டரடை பொடிபானாழ்வார்.
ஐயரருட்கலியன் எதிராசர் தம்மோடு ஆயிரவர் ஓருவர் அவர்தாம் செய்த துய்ய தமிழ் இருபத்தி நான்கின் பாட்டின் தொகை நாலாயிரமும் அடியாங்கள் வாழவென்று.
அந்தமிலா ஆரணங்கள் நாளாகி நின்ன அதன் கருத்தியாழ்வார்களாய்ந்தெடுத்து செந்தமிழால் அருள் செய்த வகதொகையும் சிந்தாமல் உலகங்கள் வாழவென்னு.
செந்தமிழ் தமிழ்மறையான் தோப்பல் தோன்ற வேதாந்த குருமணிந்த பிரபந்த சாரம் சிந்தையினால்
ஆகி நின்ன அதன் கருத்தி ஆழ்வார்களாய்ந்தெடுத்து செந்தமிழால் அருள் செய்த வகதொகையும் சிந்தாமல் உலகங்கள் வாழவென்னு.
சந்தமிழ் தமிழ்மறையான் தோப்பல் தோன்ற வேதாந்த குருமழிந்த பிரபந்த சாரம் சிந்தையினால் அனுதினமும் சிந்திப்போர்க்கு பிரேமமதாம் திருமாந்தன் கருணையாலே.
க்ஷேமமதாம் திருமார்தன் கருணையால. ஹரிஹி ஓம்.
அகம் சுரகம் சுஸ்தேவ சோமாப்யாய சாமிந்திராய கதனவிதா துभ्यमिन्द्रप्याय च वाक्पमिन्द्राय प्याय स्वाप्याय सखे संज्ञा मेधया स्वस्ति ते देव सोमसुरे चारे चोदधान वीरं विधेयतव सन्दृशिमाहगुं रायस्पोष
ஹரி
திவிமே த்வா பயஸ்வதி.
देवानां धेनगं सुदगामणवस्मरन्ते।
ஹரிஹி ஓம். வாக்கிய ஸ்லோவா அண்ணா, ஒரே சரியா முடியாதா? அப்படியே விடு.
இங்கே நின்னுக்கோ. ரைட்டு கூட இப்படி இப்படி போடு.
நிதானமா,
போ, போ, போ.
நேரவா நேரவா. ஆ,
மங்களவாத்தியம்.
சுவாமிக்கு.
ஓம் ராஜாதிராஜாய பிரசக்திசாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மக்யோ காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேர. அருளப்பாடு நம் ராமானுஜர் அருளப்பாடு நம் எதிராசர் அருளப்பாடு நம் பெரும்பூதூர் வள்ளல் சுவாமி எச்சரிகை பரமம் பதம் பர்யாப்யா அனந்தராயாய சர்வஸ்ய சாமானியஜோகும்சி.
அனந்தராயாய சர்வஸ்யாமாதிரா சாஹிஸ்ரீ அமிர்தா சுதா
ஓம் பத்ரம் கர்ணே விஸ்ருணயாம தேவாः
பிரம்மசேம
சுசீலங்கீ சுஷ்டிவாகும் சுஷ்டினோபிः ஸ்வஸ்தி ந இந்திர ருத்ரஸ்ஸவாः ஸ்வஸ்தி நஷ்டாஷ்டோ ஹரிஷ்டநேமிः.
இந்திர சமூஷா விஸ்வவேதாः அரிஷ்டநேமிः स्वस्ति नो बृहस्पतिर्दधातु।
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
சாந்தி சாந்தி சாந்தி.
பஹயத்ரவணே ரசः தமஹமஸ்மாமுஷ்யாயனாய தேஜசே பிரம்மவர்ச்சசாய கிருண்ணாமி அயவூர்மௌரசः தமஹமஸ்மாமுஷ்யாயனாய ஓஜசே வீர்யாய கிருண்ணாமி அபஹாயோ மத்யதோ ரசः தமஹமஸ்மாமுஷ்ய புஷ்டை பிரஜனனாய கிருண்ணாமி அபஹாயோ யஜ்ஞியோ ரசः தமஹமஸ்மாமுஷ்ய ஆயுஷே தீர்காயுத்வாய கிருண்ணாமி.
தமஹமாத்மாமுஷ்யாயனாய பிரம்மவர்ச்சசாய அபாய தமஹமாத்மாமுஷ்யாயனாய பிரசரணாய யோ யனாய
ஹரிஹ ஓம். சாதித்தருளாய் இல்லையல்ல எனக்கு இனியங்குறை அல்லி மாதரமரும் திருமார்பினன் கல்லிலேந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் சொல்ல திருமார்பினன் வல்லிலேந்த மதில் சூழ் திருக்கண்ணபுரம் சொல்ல நாளும் துயர் பாடுசா பாடுசாரா வினை பட்டன வேண்டிவி மாடநீடு குருகூர் சடகோபன் சொல் பாடலான தமிழ் ஆயிரத்தொரு பத்தம் பாடியாடி வடிவின்னவன் தான் பாடுசாரா வினைபற்றன வேண்டுவி மாடநீடு சொல் பாடலான தமிழ் ஆயிரத்தில் பத்தும் பாடியாடி பாடி நின்னவன் தாள்களே பல்லாயிரத்தாண்டு.
பாடியாடி அவன் தாள்களே. ஆயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் பல்லாண்டு சுந்தரமணி வண்ணா
உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியாமாடன் நின்னாடம் பெருவின்னியார் வடிவாழின் வடமார்பினில் வடிவார் சோதி மலர்த்தலையா அடிவோர் துக்க முழங்க
மாடன் நின்னாடம் பெருவிண்ணி ஆயிரம் பல்லாண்டு வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு சோதி மலர்த்தலையும் தலையாழியம் பல்லாண்டு அப்பாந்த சன்னியமும் பல்லாண்டு சகல பராக்கிரமாச்சாரியாக்கிய
சர்வே சகல திவ்யாதி பராக்கிரமா வர்த்ததாம் அபிவர்த்ததாம் ராமானுஜாரிவ்யாக்ஞா பிருதிவ்யாசலமுஞ்சதா.
வியாபினி பூயா சாயுலோகவீக்ஷணே.
ஸ்ரீரங்க ஸ்ரீமத் அனுதினம் சம்மர்த்தய
ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீமத்ரவா அனுதினம் சம்பத்தயா ராமானுஜாரியாய வேதாந்தார்த்த பிரதாயினே ஆத்ரே பத்மநாபாய சுதாய குலசாகினே ராமானுஜயா பாத்திரஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வெங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகா.
நமோ ராமானுஜாய
மலனாய் திருமணியாய் சிறக்கவன் பஞ்ச பரதே தந்திரல் ஓன் வாழியே செந்தமிழ் தோப்பல் நானிலவன் தான் வாழ நான் மறைகள் தான் வாழ வானகரில் யானையடி சன்னியடி சேரு தூப்புல் வேதாந்த தேசிகனே.
திருமணியாய் சிறக்க வந்தான் வாழியே தமிழ் தோப்புள் திருவேங்கடவன் வாழியே வானாரில் மாறன் முறை வாழ
இன்னும் ஒரு நூற்றான் வாழியட தோப்பல் வரணிகமாந்தாசிரியர் வாழியவன் வாதால் அரவிந்தமலர் வாழியவன் பொய்தாத்தால் மலரை கொண்டாடி கொண்டிருக்க.
இன்னமோர் நூற்றாண்டின வாய்தோப்பல் வருகமாந்தாசிரியன் வாழியவன் வாதாரவிந்தமலர் பொய்தாத்தால் மலரை கொண்டாடி கொண்டிருக்க திரிலா கண்டோதிரல்
வாதாசனவர் இவரென வருமா பாஷ்யம் வகை பெருநாள்
வகுலாபரண பெருமாள் தமிழின் வாசி எறிந்திருநாள்
வேதா வேதம் பரவனான் வகை பிரம்மன் தெளிவிருநாள்
வேல்கண்ணுக்கு சகதோஷணி பேசிக தேசிகனார்
சீதாய பலமாய கலையை சிக்கனவென்றிடுநாள்
திக்கட்டும் புகழ் சீர்பாஷ்யத்தை தலையுடைந்திருந்தார்
ஓதாதோதும் வேதாந்தாச்சாரியன் உதயம் செய்திருநாள்
தாமான புரட்டாசி திருவோணம் எனும் நாளே.
திருவோணமெனும் நாளே சரிகை ஸ்ரீமான் வே நாழி பார்த்தாக்க ஆச்சரியமா தாயாரோட சந்திரபிரபையில ராமானுஜருக்கு மரியாதை. இன்னி தினம் ஒன்பதாவது நாள் வைபவம் ஆதிசேஷனான சேஷ வாகனத்துல ராமானுஜர் எழுந்தருளக்கூடியதான மகோத்சவம். சாயங்காலம் ஆறரை மணியிலேருந்து திருவாதிரை நட்சத்திரமும் வந்துருது. அந்த திருவாதிரை நட்சத்திரம் நம் சன்னதியினுடைய அத்தியந்த கைங்கரிய பரர் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஆச்சரியமான கைங்கரிய இவாள்லாம் வந்து நிறைய நலபாகங்கள் வந்து பெருமாளுக்கு பண்ணியிருக்கா. அவாள்லாம் பண்ண கைராசி தான் தேசியர் கோவிலில் என்னைக்கு போனாலும் பிரசாதங்கள் நன்னா இருக்கு அப்படின்னாக்க இவா இடத்துல ஸ்ரத்தையா நாங்கள் கத்துண்ட ஒரு வைபவம் தான். சிரமம் பார்க்காத, பணம் காசு பார்க்காத வந்து பெருமாளுக்கு நிறைய கைங்கரியம் பண்ணியிருக்கா. இவரும் சரி, ஆறாமத்து மாமாவும் சரி, ஆப்ரேட்டர் மாமாவும் சரி. அவரை திடீர்னு பார்க்கும்பொழுது இதை மாதிரி ஒன்பதாம் நாள் வருது, உங்க நட்சத்திரம் வந்துடுது, அன்னைக்கு நீர் வந்து பெருமாளுக்கு ஒரு உற்சவத்தை பண்ணணும்னு தான் நினச்சோம். ஆனால் அது ஒரு ஸ்டெப்பாகி சேஷவாகனமாச்சு. அடுத்த ஸ்டெப்பாகி சேஷவாகனத்தில் புறப்பாடாகி இல்லையல் எனக்கே நீ என் குறைன்னு நம்மாழ்வார் சொன்ன மாதிரி குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தனுடைய அனுகிரகத்துல இந்த வைபவமாகப்பட்டது நடைபெற்று இதன் அங்கமாக நாளை தினம் ராமானுஜர் சாத்துமுறை மகோத்சவம் வெள்ளிக்கிழமையில வருதுனால கார்த்தால சரியா ஒன்பதரை மணிக்கு பெருமாள் தாயார் ராமானுஜரோட நவகலச ஸ்ரவண திருமஞ்சனம் சிரவண கமிட்டி நடத்துறது. அதனைத் தொடர்ந்து சாயங்காலம் வழக்கம் போல ராமானுஜர் வீதி புறப்பாடு எழுந்தருளி தாயார் பெருமாள் எதிரே நாளை தினம் சாத்துமறை மகோத்சவம் ஆறரை மணிக்கு தொடங்க உள்ளது. எல்லாரும் அம்மகோத்சவத்தில் கலந்துட்டு பெருமாள் அனுகிரகத்தில் க்ஷேமமா இருக்கணும், நேரத்தை கொடுக்கணும்னு ஆச்சார இடத்துல பிரார்த்திச்சுக்கிறோம். இரண்ய பாத்திரம் மதோ.